சர்வதேச சந்தையிலே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையிலே பாரிய அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே தான் இன்றைய தினம் நாங்கள் கொழும்பு செட்டியார் தெரு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த பகுதியிலே அதிகளவு நகை கடைகள் இருக்கிறது. இந்த பகுதியிலே தான் இலங்கையிலே அதிகளவு நகைகள் செய்யப்படுகிறது, விற்பனை செய்யப்படுகிறது, கொள்முதல் செய்யப்படுகிறது. இந்த பகுதிக்கு வருகை தந்து இந்த பகுதியிலே தங்கத்தினுடைய விலை எப்படியாக பதிவாகி இருக்கிறது, வெள்ளியினுடைய விலை எப்படியாக பதிவாக இருக்கின்ற விடயங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். நான் நியூஸோ செய்திகளுக்காக ஜேசுதாஸ் பெனிட்லஸ்.
இலங்கை சந்தையில் 22 கேரட் பவுனொன்றின் விலை 3,67,500 ரூபாவாகவும் 24 கேரட் பவுனொன்றின் விலை 3,97,000 ரூபாவாகவும் இன்று பதிவாகியிருந்தது. கடந்த வருடத்தின் இதே கால பகுதியில் 24 கேரட் தங்கத்தின் விலை 2,35,000 ரூபாவாக காணப்பட்டது. கடந்த வருடத்தின் இதே கால பகுதியில் 22 கேரட் தங்கத்தின் விலை 2,15,000 ரூபாவாக காணப்பட்டது.
வெள்ளிட விலை 375 ரூபா இருந்துச்சு போன வருஷம் 6ஆம் மாதம் மாதிரி. அதுக்கு பிறகு 475 அப்படி இப்படியே கூடி இன்றைக்கு விலை 900 ரூபா, 950 ரூபா அப்படி போகுது கிராம்.
சாதாரணமாக கிட்டத்தட்ட இந்த நாட்டு ஒரு எவரேஜ் ஒரு 2,50,000 3 லட்ச ரூபாக்குள்ளே இருந்தால் கூட ஓரளவு வியாபாரம் போய் கொண்டிருந்துச்சு. அப்படி தான் செஞ்சு கொண்டிருந்தோம். திடீர்னு இப்போ 9ஆம் மாதத்துக்கும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 97,000 ரூபா கூடி போயிடுச்சு. அப்போ இந்த வியாபாரமானது எதிர்வரும் காலங்களில் ரொம்ப கஷ்டம்தான்.
வெள்ளி கிராம் போகுது 1000 ரூபா அந்த மாதிரி போகுது. போன வருஷம்லாம் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 300 ரூபா போணுச்சு ஒரு கிராம், 300 ரூபா 350 ரூபா போணுச்சு. வெள்ளியும் சரியான இப்போ டிமாண்ட் ஆயிடுச்சு.
இதனிடையே சர்வதேச சந்தையிலும் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 5000 முதல் 5100 அமெரிக்க டாலர்களாக இன்று அதிகரித்துள்ளது.
தங்கத்தினுடைய கேள்வி அதிகரிப்பதற்கான முக்கிய காரணம் அதற்கான அந்த பின்புலத்தை இப்போதைய அமெரிக்காவுக்கும் ஏனைய நாடுகளுக்கும் இடையிலான அந்த முரண்பாடு தோற்றுவித்திருக்கு. ஆகிய பாதுகாப்பான சொத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு போக்கு இருக்கிறது. குறிப்பாக ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த யுத்தம் வெடித்து ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கின்ற போது இது இன்னும் மோசமாக அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் இந்த நடவடிக்கை உலக நாடுகள் வேறு மாற்று ஒழுங்குகளுக்கு சென்றாலும் கூட, உடனடியாக டொலருக்கு பதிலான மாற்றுகளுக்கு சென்றாலும் கூட, பௌதிக தங்கம் என்பது எப்போதும் அந்த பெறுமதியினை தக்க வைத்துக் கொள்ளும் என்றே நோக்கர்கள் கருதுகின்றார்கள்.